பீகாரை வாரிசுருட்டிய NDA கூட்டணி, எந்த கட்சிக்கு எத்தனை இடங்கள்? சர்ப்ரைஸ் தந்த ஓவைசி. பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவில் பாஜக அந்த மாநிலத்தின் தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. NDA கூட்டணி அமோக வெற்றி. தேசிய அளவில் பெரும் எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி பரபரப்புக்கு மத்தியில் பீகார் சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இரண்டு கட்டங்களாக பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு நேற்று முடிவுகள் வெல்லப்பட்டன. அதில் பெரும்பாலான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் சொன்னது போலவே பாஜக மற்றும் நிதிஷ்குமார் கூட்டணி அமோக வெற்றி பெற்றுள்ளது. அதே நேரம் யாரும் எதிர்பார்க்காத வகையில் இருநூறுக்கும் அதிகமான இடங்களில் வென்று ஆட்சியை தக்கவைத்துள்ளது. தேர்தல் முடிவுகளின் பாஜக மாநிலத்தின் தனிப்பெரும் கட்சியாகவும் உருவெடுத்து ஆச்சரியமளித்துள்ளது. NDA கூட்டணியின் பிரதான கட்சிகளான பாஜக மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் இந்த தேர்தலில் தலா நூத்தி ஒன்று தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அதில் எண்பத்தி ஒன்பது இடங்களிலும் ஐக்கிய ஜனதா தளம் எண்பத்தி ஐந்து இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொதுத் தேர்தலில் நிதிஷ்குமார் கட்சி எழுபத்தி ஐந்து இடங்களிலும் பாஜக எழுபத்தி நான்கு இடங்களிலும் மட்டுமே வெற்றி பெற்றிருந்ததாக குறிப்பிடத்தக்கது. சிராக் பஸ்வானின் லோக் ஜன்சக்தி கட்சி இருபத்தி எட்டு இடங்களில் போட்டியிட்டு பத்தொன்பது இடங்களில் வெற்றி பெற்று பெரும் வளர்ச்சி கண்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் ஜித்தன் ராம் மஞ்சியின் ஹிந்துஸ்தானி ஆவாம் மோர்ச்சா ஐந்து தொகுதிகளிலும் உபேந்திர குஷ்வாஹாவின் ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா கட்சி நான்கு இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளது. ஒட்டுமொத்தமாக NDA கூட்டணி இருநூத்தி இரண்டு இடங்களில் கைப்பற்றி அசத்தியுள்ளது. சட்டமன்ற தேர்தலில் கடும் போட்டி இருக்கும் என கருதப்பட்ட நிலையில் தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் காங்கிரஸ் அடங்கிய கூட்டணி மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துள்ளது. ஒட்டுமொத்தமாக இந்த கூட்டணி முப்பத்தி ஐந்து இடங்களை மட்டுமே கைப்பற்றியுள்ளது. குறிப்பாக ராஷ்டிரிய ஜனதா தளம் இருபத்தி ஐந்து இடங்களிலும் அறுபத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் வெறும் ஆறு இடங்களிலும் இடதுசாரிகள் மூன்று இடங்களிலும் மற்றும் இந்திய ஒருங்கிணைந்த கட்சி ஒரே ஒரு இடத்திலும் வெற்றி பெற்றுள்ளது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான எதிர்க்கட்சி கூட்டணி நூத்தி பத்து இடங்களை வென்று இருந்த நிலையில் தற்போது இது வெறும் முப்பத்தி ஐந்து இடங்களாக சுருங்கியுள்ளது. தேர்தல் அறிவித்த உடனே எதிர்க்கட்சிகளின் கூட்டணியில் இணைய அசாதுதீன் ஓவைசி விருப்பம் தெரிவித்தார். ஆனால் தேஜஸ்வி யாதவ் அதனை விரும்பவில்லை. இதையடுத்து இருபத்தி ஐந்து தொகுதிகளில் தனித்து வேட்பாளர்களை களமிறக்கியது. அதன் முடிவில் ஐந்து இடங்களில் வென்று ஆச்சரியப்படுத்தியுள்ளது. கூட்டணி அமைத்து களம் கண்ட காங்கிரசால் ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே கூடுதலாக வெற்றி பெற முடிந்துள்ளது. பல இடங்களில் எதிர்க்கட்சிகளின் தோல்விக்கு ஓவைசி மற்றும் பிரசாந்த் கிஷோரின் ஜான் சுராஜ் கட்சி பிரித்த ஓட்டுகளே காரணம் என கூறப்படுகிறது. இதுபோக பகுஜன் சமாஜ்வாதி கட்சியும் ஒரு இடத்தில் வெற்றி பெற்றுள்ளது.